ஓ, இதுதான் உங்க பிளானா? வேற லெவல் பண்றீங்க பிக் பாஸ், வேற லெவல் பண்றீங்க. ஆக்சுவலா நீங்க ஸ்கெட்ச் யாருக்கு போடுறீங்கன்னே தெரியலையே, ஏதோ வித்தியாசமா ஸ்கெட்ச் போட்ட மாதிரி ஃபீல் ஆகுது. என்ன கதை? நான் கூட யோசிச்சேன் ப்ரோ, இந்த வாரம் எவிக்ஷன் நமக்கு அன்ஃபேர் ஒன்னு இருக்கும்னு கண்டிப்பா தெரியும். நம்ம கூட முன்னாடியே சொல்லியிருந்தோம் கண்டிப்பா அன்ஃபேர் எவிக்ஷன் இருக்க போகுதுன்னு. ஆனா அன்ஃபேர்ல ரொம்ப மோசமான ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் நடந்திருக்கு. எப்படி அன்ஃபேர்ல ரொம்ப மோசமான அன்ஃபேர் எவிக்ஷன் நடந்திருக்குது. அப்ப இன்னும் கொஞ்சம் டவுட் நமக்கு அதிகமாச்சு, என்ன இது அன்ஃபேர் எவிக்ஷன் பரவாயில்ல, இது ரொம்ப மோசமான அன்ஃபேர் எவிக்ஷனா இருக்க, இவன் எதுக்கு இப்ப இந்த வீட்டை விட்டு எவிக்ட் பண்றாங்கன்னு பார்த்தா எல்லாமே பிளான் ப்ரோ, பக்கா பிளான் பண்ணி இப்ப எவிக்ட் பண்றாங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க இப்ப ராணவ் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போறான்னு சொல்லிட்டு. ராணவ் வீட்டை விட்டு வெளியே போறான், போன ரெண்டாவது நாள் வீட்டுக்குள்ள வந்துருவாங்கிறதா உண்மை. என்ன ப்ரோ திடீர்னு புதுசா குழப்பறேன்னு கேட்டா இருங்க ஃபுல்லா சொல்றேன் ஓகேவா. அதுக்கு முன்னாடி பிக் பாஸ்க்கான நாலாவது ப்ரோமோ வந்திருக்கு, அந்த இதுல இருந்து பாத்துடலாமா? சோ இந்த ப்ரோமோ பத்தி பாக்குற முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா ரொம்ப பெருமையா இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க யோசிச்சிருக்கே மாட்டீங்க அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் இப்போ உங்கள்ட்ட ஷேர் பண்ண போறேன். அதனால வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோ இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் சேதனை வீட்டுக்குள்ள என்ன கேட்கறாப்லனா, வீட்டுக்கு ஆள் கம்மியாயிட்டே இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்களா, சரி ஓகே கஷ்டப்பட்டாலும் என்ன பண்ண அப்படிதான் இருக்குது, சரி ஓகே அப்படின்னா யார் வெளியே போக கூட நீங்க நினைக்கிறீங்க? ஓ எட்டு பேர் நாமினேஷன்ல இருக்கீங்களா, அந்த எட்டு பேர்ல யார் போக கூட நீங்க நினைக்கிறீங்க, ஒவ்வொருத்தரா சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லும்போது சௌந்தர்யா அவர்கள் வந்து பவித்ரா சொல்றாங்க. அப்படியே பவித்ரா வீட்டாயிரக்கூடாதுன்னு சொல்லி பவித்ரா அவர்கள் சொல்றாங்க. ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் மஞ்சரியை சொல்றாங்க. ராணுவ பொறுத்த வரைக்கும் விஜய் விஷால சொல்றாங்க. விஜய் விஷால பொறுத்த வரைக்கும் அருண் அவர்களை சொல்றாங்க. அருண் அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜே விஷால் அண்ட் ராணுவ சொல்றாங்க. மொத்தத்துல மாத்தி மாத்தி எல்லாரும் அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்கள் வெளியே போக கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க ஓகேவா. இப்படி சொல்றது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கான விஷயம் இல்ல, கண்டிப்பா இவங்க எல்லாம் க்ளோஸா இருக்காங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. சோ அந்த வகையில கடைசி அந்த வீட்டை விட்டு இப்ப எவிக்ட் ஆறது யாருன்னு கேட்டீங்கன்னா ராணுவ அவர்கள் தான் வீட்டாய் வெளியே போறாங்க. என்ன ப்ரோ சொல்றீங்கன்னா, எஸ் ராணுவ அவர்கள் தான் எவிக்ட் பண்ணி வெளியே எடுத்திருக்காங்க. நிறைய ரீசன் சொல்றாங்க. கேட்டா என்ன சொல்றாங்கன்னா அவருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ இருக்குது, இப்ப கை சரியாச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் ஹெல்த் இஷ்யூ இருக்கனால பெருசா இந்த ஒரு டாஸ்க்லயும் விளையாட மாட்டேங்கிறாரு, அதனால பெருசா பெர்ஃபார்மன்ஸ் இல்ல, அவர்கிட்ட இருந்து பெருசா கண்டென்ட் இல்ல, அதனால வெளியே எடுத்துறாங்கன்னு சொல்லி ஒன்னு சொல்றாங்க. இன்னொன்னு கேட்டா ஏதோ பஞ்சாயத்து ஏதோ பிரச்சனைகளை பிளா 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 சம்திங் நிறைய சொல்றாங்க. சோ இதுக்குள்ள நம்ம போகவே வேண்டாம், அது என்னன்னே நமக்கு தெரியாது. சோ தெரியாத விஷயத்துக்குள்ள நம்ம போகவே வேண்டாம் ஓகேவா. பட் ராணுவ அவர்கள் எவிக்ட் பண்ணியாச்சு. இந்த எவிக்ஷனை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டா இது ஒரு அன்ஃபேர் தான் நானே சொல்லுவேன். ஓப்பனா சொல்ல போனா இது ஒரு அன்ஃபேர் தான், பட் ஒரு ஃபேரும் கூட. எப்படி அன்ஃபேர்னு சொல்றேன்னா, இவனை விட ஓட்டுகள் இல்லாத ஆட்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது ஓகேவா. இவனை விட ஓட்டுகள் இல்லாத ஆட்கள் இருக்க தான் செய்றாங்க. இருந்துமே இவனை தூக்குறதுக்கான காரணங்கள் இவனுக்கான ஓட்டுகளை சில பல குழப்படிகள் இருக்கதா சொல்றாங்க ஓகேவா. ராணுக்கான ஓட்டுகளை சில பல குழப்படி இருக்கதா சொல்றாங்க. சரி ஓகே இதெல்லாம் தள்ளி வச்சிருங்க. ராணுவர்கள் நீங்க எவிக்ட் ஆகுறாங்க. சரி என்ன போறோம் ஏதோ ட்விஸ்ட்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள வர்ற திங்கக்கிழமையில இருந்தா தான் ரெண்டு நாள் இருக்குல்ல, ரெண்டு நாள் கழிச்சு full and full ex contestants daily ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர்னு சொல்லி வீட்டுக்குள்ள வந்துகிட்டே இருப்பாங்களாம். வீட்டுக்குள்ள ஃபுல்லா பழைய ஆட்களை இறக்க போறாங்களா. என்ன ப்ரோ சடனா இப்படி சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. ஏதோ புதுசா இருக்கு, இதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததே கிடையாது. இதுக்கு முன்னாடி எப்போ உள்ள அனுப்புவாங்கன்னா அந்த பணப்பெட்டியெல்லாம் முடிச்ச பிறகு கடைசியா தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க இந்த கடைசி வாரங்கள்லாம். சடனா பார்த்தா இப்பவுமே இந்த வாரம் அனுப்புறாங்க. அப்படிங்கும்போது எனக்கு என்னமோ பணப்பெட்டி ரெண்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த பணப்பெட்டி அவங்களுக்கு வேண்டிய ஆட்களை எடுக்க வைக்கிறதுக்கான பிளான் போடுறாங்களோ எனக்கு தோணுது. எனக்கு பர்சனலா அப்படி ஃபீல் ஆகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த வாரத்தை தாண்ட விட்டுட்டா விஜய் விஷால் அவர்கள் பணப்பெட்டி எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்பிடுவோம் ஓகேவா. சோ அடுத்த வாரம் கண்டிப்பா வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி வெளியே போய் நிறைய பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு வந்துருவான். அப்படியே அந்த தர்சிகாக்கான பிரச்சனை, அன்சிதாக்கான பிரச்சனை கொஞ்சம் சமாளிச்சுட்டு வந்துருவான். பட் வீட்டுக்குள்ளே வச்சு இந்த ஆட்கள்லாம் வீட்டுக்குள்ள அனுப்புனா அது மிகப்பெரிய கண்டென்ட்டா மாறும். அதை வச்சு கண்டிப்பா அவன் பயத்திலே பணப்பட்டி எடுத்துருவான். எப்படியே வீட்டுக்குள்ள இப்போ எடுத்த அடுப்புல தர்ஷிகா வராங்க, முதல் நாளே தர்ஷிகா வராங்கன்னா தர்ஷிகா போய் விஜய் விஷால்ட்ட போய் ஒரு சண்டையை போடுறாங்க. நீ என்ன ஏமாத்திட்ட, உன்கிட்ட நான் உண்மையா இருந்தேன், நீ என்கிட்ட உண்மையா இல்லை அப்படின்னா ஏதோ சம்திங் ஒரு சண்டை போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சண்டையை பார்த்து உனக்கு பயம் வருமா வராதா? கண்டிப்பா பயம் வந்துடும். ஆஹா அப்ப வெளியே ரொம்ப தப்பா போயிருக்கும் போலடா, நம்ம நிறைய தப்பு பண்ணிருக்கும் போலேன்னு சொல்லிட்டு ஒரு பயத்துல கண்டிப்பா பெட்டி எடுக்கிற ஒரு பிளான் போடுவான். ஓகேவா? கண்டிப்பா பெட்டி எடுக்கிற பிளான் போடுவான். அது மட்டும் இல்லாம வெளியே இருந்து உள்ள ஒரு ஆட்கள் மேபி சௌந்தர்யாவை ட்ரிகர் பண்ணா சௌந்தர்யாவே லோ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்லினை ட்ரிகர் பண்ணா ஜாக்லின் பொட்டி எடுக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு உள்ள ஒரு ஆட்கள் பெட்டி எடுக்க வைக்கிறதுக்கு ட்ரிகர் பண்ணுவாங்கன்னு தோணுது. பெட்டி எடுக்க வைக்கிறதுக்காண்டி சில பல வேலைகளை பண்ணி ட்ரிகர் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். இல்ல எனக்கு தெரிஞ்சு ராணோ போறான்ல, இன்னைக்கு கிளம்புறான்ல, மேபி திங்கக்கிழமை சாயங்காலமோ இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை மத்தியானமே வீட்டுக்குள்ள வந்தாலும் வந்துருவான்னு தோணுது எனக்கு தோணுது. ஏன்னா எக்ஸ்கர்ஷன் வராங்கன்னா கண்டிப்பா இவனும் உள்ள வருவான். வெளியே போயிட்டு சில பல இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு யாருக்கு ஓட்டுகள் இருக்கு, யார் எப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி அதெல்லாம் பார்த்துட்டு உள்ள வந்து சம்பவங்கள் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? அதனால வரப்போற இந்த வாரமும் கொஞ்சம் திக் திக் மூமெண்ட்ல தான் இருக்கும். அப்ப என்ன ப்ரோ ரெண்டு வாரங்கள் தொடர்ந்து வீட்டுக்குள்ள இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல. அது மட்டும் இன்னும் கரெக்டான அப்டேட் எதுவுமே கிடைக்கல. ரெண்டு வாரங்கள்ல அந்த வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னா கண்டிப்பா நமக்கு பிக் பாஸ் பிக் பாஸ் மாதிரியே இருக்காது, ஒரு மாதிரி வெறுப்புகள் வர ஆரம்பிச்சிடும். கண்டிப்பா பழைய கண்டஸ்டன்ஸ் இன்னும் நம்ம கிட்ட பயங்கரமா ஹர்ட் வாங்கன்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். சும்மாவே வெளியே வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப நெகட்டிவா பேசிக்கிட்டு ரொம்ப டவுன் பண்ணி பேசிக்கிட்டு ஏதோ அவங்க வீட்டுக்குள்ள வந்து பயங்கரமா கண்டென்ட் கொடுத்த மாதிரியும் அந்த கண்டென்ட்லாம் மக்கள் மதிக்காம ஓட்டு போடாத மாதிரியும் வீட்டுக்குள்ள நிறைய பேர் கண்டென்ட்டே பண்ணாம சும்மா சர்வே ஆகுற மாதிரியும் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க உள்ள வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கான ஒரு பெருமையை பேசி மற்ற ஆட்களை டவுன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இது மொத்தமா என்ன பண்ணா அந்த பிக் பாஸே மாத்தி அமைச்சிரும். பழைய கண்டஸ்டன்ஸ் பயங்கரமா ஹர்ட் வாங்குவாங்க. சில பேர் உள்ள இருக்கவங்க ரொம்ப லோ ஆவாங்க. லோ ஆகிறவன் பெட்டி எடுக்க வாய்ப்பு இருக்கு. இல்ல அவன் பெட்டி எடுக்க கூட சான்ஸ் கிடைக்கலன்னா அவன் இன்னும் கொஞ்சம் லோ ஆயிட்டு ஒரு மாதிரி டவுன் ஆயிட்டே இருப்பான். மொத்தத்துல இந்த வீடு மொத்தமா எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதிரி ஒரே ஒரு சுத்தலுக்கு உள்ளாக போகுது எனக்கு தோணுது. கண்டிப்பா சுத்தலுக்கு உள்ளாக போகுது. எடுத்துக்காட்டுக்கு நான் சிம்பிளா சொல்றேன் ப்ரோ. எடுத்த எடுப்புல காலங்காத்தால திங்கக்கிழமை ஃபேட்மேன் அவர்களையும் ஆனந்தி அவர்களையும் அனுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஆனந்தி மட்டும் சொல்றேன், ஃபேட்மேன் அவர்களை அடுத்த வீடியோல சொல்றேன். ஆனந்தியை மட்டும் வச்சுக்கலாம். ஆனந்தியை பொறுத்த வரைக்கும் வெளியே வந்து ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க. வெளியே வந்து பயங்கரமா நெகட்டிவ் பிஆர் வச்சு என்ன டவுன் பண்ணிட்டாங்க. நான் பயங்கரமா கண்டென்ட் கொடுத்தேன், நான்லாம் எப்படி வெளியே வந்தேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி சொன்னாங்களே. இவங்க உள்ள போய் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இவங்க பயங்கரமா கண்டென்ட் கொடுத்த மாதிரியும் இவங்களுக்கு பயங்கரமா மக்கள் சப்போர்ட் இருந்த மாதிரியும், ஆனா ஏதோ ஒரு வகையில நெகட்டிவா பிஆர் செட் பண்ணி இவங்களை வெளியே எடுத்துட்டு மாதிரியும் ஒரு சீனை கிரியேட் பண்ணி ஒரு பிம்பத்தை உருவாக்குவாங்க. ஓகேவா? அப்ப மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஆஹா அப்படி நடந்திருக்குமா என்னன்னு சொல்லி யோசிச்சு ஃபர்ஸ்ட் நாள் டவுட் பண்ணுவாங்க. ரெண்டாவது நாள் ஆனந்திக்கான தப்பு எடுத்து போட்டு உடைக்க ஆரம்பிச்சிருவாங்க மக்கள். அது வேற. ஆனாலுமே வீட்டுக்குள்ள போயிட்டு யாரையா டவுன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் இவங்க முத்துக்குமாரே டவுன் பண்ணி தான் பேசியிருக்காங்க. முத்துக்குமார் இந்த வீட்டுக்குள்ள இருக்கும்போது நான் சொல்ற கருத்துக்களை சில கருத்துக்களை எடுத்துக்கிட்டு என்கிட்ட இங்க தலையாட்டிட்டு வெளியே போயிட்டு அவரே சொன்ன மாதிரி அந்த கருத்துக்களை யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரிலாம் நிறைய இடங்கள்ல முத்துக்குமாரன் பண்ணியிருக்காருன்னு சொல்லி முத்துக்குமாரனையே ஆனந்தி சொல்லியிருக்காங்க. சோ இவங்க இந்த இந்த எக்ஸ்கண்டன்ஸ் பொறுத்த வரைக்கும் பூரா பயிலுமே ஒரு மாதிரி ஒரு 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 வித்தியாசமான மைண்ட் செட்ல இருக்காங்க. அது எப்படி சொல்லலாம், வீ- வீட்டுக்குள்ள உள்ளவங்களுக்கு மேல பொறாமன்னு சொல்லலாம், வன்மம்னு சொல்லலாம், எப்படி வேணா சொல்லிக்கலாம். அவங்களுக்கு அந்த சான்ஸ் மிஸ் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு வெறுப்புல இருக்கலாம், எப்படி வேணா சொல்லிக்கலாம். அதனால வீட்டுக்குள்ள போற யாரா இருந்தாலுமே வீட்டுக்குள்ள சம்பவம் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இன்னொரு சீன் என்னால கவனிக்க முடிஞ்சுச்சு. ராணா வேக்சனை பிரதீப் கூட போய் கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. தயவுசெய்து சும்மா அந்த காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ச- அவர் பேர் என்ன, நம்ம சூரியனை ஒரு படத்துல காட்டுவாங்கல்ல, இதுவும் இதுவும் ஒன்னாடா அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. பிரதீப் அப்படிங்கிற ஒரு நபர் முதல் நாள்ல இருந்து பயங்கரமா உழைப்பை போட்டு கேம்னா ஆடி காட்டுறாங்க பேர்ல என்ன இல்லாம பண்ணி பயங்கரமா கண்டென்ட் எடுத்திருந்த ஒரு நபர், ஓகேவா? எப்படி என்ன இல்லாம பண்ணி வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்த ஒரு நபர், மக்கள் சப்போர்ட் அவ்வளவு எடுத்து வச்சிருந்தாரு. இவரை பொறுத்த வரைக்கும் மக்கள் சப்போர்ட்லாம் பெருசா கிடையாது. ஏதோ சின்ன சின்ன சப்போர்ட் இருக்கு, இல்லைன்னு சொல்ல வேண்டாம். இவனை கொண்டு பிரதீப் கிட்ட கம்பேர் பண்ணிட்டு பிரதீப்க்கும் இப்படிதான் நடந்துட்டு, பிரதீப் இப்படிதான் அன்ஃபேரா வெளியே எடுத்துட்டாங்க. அதே மாதிரி தான் நானும் எடுக்கிறாங்க. ரெண்டும் வேற, ஓகேவா? ரெண்டும் வேற வேற பேட்டர்ன். நீங்க உடனே சும்மா இதை லிங்க் பண்ணாங்க. இப்போ போன சீசனை பொறுத்த வரைக்கும் பிரதீப் வந்து ஹோஸ்ட்டை மதிக்கல, அதனால வெளியே எடுத்துட்டாங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி வந்து ராணோ ஹோஸ்ட்டை சரியா பேச, அதனால வெளியே எடுத்துட்டாங்க. சும்மா ஏதாவது கம்பாரிசன் பண்ணணும்னு சொல்லிட்டு எதையா சும்மா கனெக்ட் பண்ணிட்டு சும்மா லிங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது நல்லாவே இல்லை. பிரதீப் வேற, ராணோ வேற. பிரதீப் அவனுக்கான கண்டென்ட் கொடுத்து அவ்வளவு நாள் சர்வே ஆனா அவனை தூக்கினதுக்கான காரணம் வீட்டுக்குள்ள உள்ளவங்க, அது ஒ- ஒ- ஒரு சில இடங்கள்ல ஹோஸ்ட் இருந்திருக்காங்க. ஆனா இவனை தூக்குனதுக்கான காரணங்கள் ஓட்டு மட்டும்தான், ஓகேவா? ஓட்டுகள் மட்டும்தான். அவன் ஒழுங்கான ஓட்டுகள் வாங்கியிருந்தா வீட்டுக்குள்ள இருந்திருப்பான். ஒழுங்கான ஓட்டுகள் இல்ல அப்படிங்கும் போது வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். அதை முத புரிஞ்சுக்கோங்க. எடுத்த எடுப்புல பிரதீப் போய் லிங்க் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லாவே இல்ல. இனிமே சொல்றேன், பிரதீப் கூட கம்பேர் பண்ணி பேசாதீங்க, அது நல்லாவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதான் ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு வரப்போற வாரம் வீடு வந்து எப்படி வேணா மாறலாம், என்ன வேணா நடக்கலாம், யார் யார் வேணா வேணா ஹேட் கொடுக்கலாம், யார் யாருக்கு வேணா தூக்கி வச்சு பேசலாம், யார் வேணா அந்த பணப்பெட்டி எடுக்கலாம், எத்தனை பணப்பெட்டி வேணா இருக்கலாம், என்ன ட்விஸ்ட் வேணா இருக்கலாம், ஓகேவா? ஏன்னா தெரிஞ்சு போச்சு உன்னோட கண்டென்ட் இருக்காது, ப்ரொமோஷன் டாஸ்க் பெருசா இல்ல. ஏன்னா ப்ரொமோஷனை பொறுத்த வரைக்கும் மூணே மூணு ப்ரொமோஷன் தான் வீட்டில் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் சீசனை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ப்ரொமோஷன் டாஸ்க் இருந்துச்சு, ஏகப்பட்ட ப்ரொமோஷன்ஸ் உள்ள வந்திருந்தாங்க ஸ்பான்சர்ஸ்லாம். ஸோ உங்களுக்கான டாஸ்க் லைனாக வச்சாங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மொத்தமே மூணு தான் இருக்குது. ஸோ மூணெல்லாம் வச்சு தொடர்ந்து ஓட்டிக்கிட்டே இருக்க முடியாது. அதனால எக்ஸ் கண்டஸ்டன் சும்மா உள்ள அனுப்பி அவனில் வச்சு அரைச்சமாவே அரைக்கலாம், அவனை யார் மேலே வன்மத்தை காட்டணும், அதை வச்சு நம்ம கண்டென்ட் எடுக்கலாம் ட்ரை பண்றாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மற கம்ம கம்மல்ல போடுங்க, பார்க்கலாம் என்னதான்.